அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு கர்ம வினைகள், கிரக கோளாறுகள், தரித்திரங்கள் இது எல்லாமே நீங்கள் நமக்கு ஒரு கைப்பிடி அளவு உப்பு போதுங்க. இந்த பரிகாரத்தை நாம் எப்படி செய்யணும், எந்த நாள் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற தகவலை தொடர்ந்து பார்ப்போம். பொதுவாகவே இன்றைக்கி பல பேருடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா தோல்விதாங்க. இதனால் அவங்க வீட்டில் மட்டும் இல்லாமல் வெளியில் செல்லும் இடமெல்லாம் அவமானங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அவங்களும் வாழ்க்கையில் முன்னேற எத்தனையோ முயற்சிகளை செய்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் தோல்வி தவிர வேறு எதுவும் கிடைக்காது. இப்படி இருந்துச்சு அப்படின்னா சரியான வருமானம் இருக்காதுங்க. சரியான நண்பர்களோ சொந்தங்களோ கூட இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விரக்தியில் போயிட்டுருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ம வினைகளும் நம்மை பிடித்த தரித்திரமும் தாங்க காரணம். இந்த கர்ம வினைகள், தரித்திரங்கள் இது எல்லாமே நீங்குவதற்கு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை தினம் செய்யலாம், பௌர்ணமி நாள் செய்யலாம், செவ்வாய்க்கிழமை செய்யலாம். இப்போ 11/1/2024 வருகின்ற வியாழக்கிழமை கூட அமாவாசை தினம் வருது. அன்னைக்கு கூட நீங்கள் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது நமக்கு பூஜையோ வழிபாடோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அதனால் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சிடுங்க. பகல் நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கண்ணாடி டம்ளர் தேவைப்படும், ஒரு கைப்பிடி கல் உப்பு தேவைப்படும். இப்போ நம்ம இந்த கண்ணாடி டம்ளரில் என்ன பண்ணணும் அப்படின்னா சுத்தமான தண்ணீர் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணி நீங்கள் கைப்படாத தண்ணீராக பார்த்து ஊற்றிக்கோங்க. அதாவது எச்சில் படாத தண்ணீர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை நீங்கள் ஒரு டம்ளர் நிறைய ஊற்றிக்கோங்க. அதில் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி கல் உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் இதை சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிற உப்புலேயே கூட நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். இரவு நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டுட்டு நீங்கள் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டோட நிலைவாசலுக்கு வெளியே போயிருங்க. இந்த டம்ளர் உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையை இந்த டம்ளருக்கு மேலே வச்சு இந்த மாதிரி மூடிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு உங்களுடைய தேவை என்ன இருக்குது, என்ன பிரச்சனை சரியாகணும், இதையெல்லாம் நீங்கள் மனதார சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போதுங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் கண் திருஷ்டி, தீய சக்தி, வீட்டில் அடிக்கடி சண்டை வருது, நம்முடைய நேரம் சரியில்லாதது, மனக்குழப்பம், இப்படி அனைத்து பிரச்சனைகளுக்குமே இதை வந்து நம்ம செய்யலாம். இந்த மாதிரி பிரார்த்தனையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இந்த தண்ணீரை அப்படியே கொண்டுட்டு வந்து உங்களுடைய முகத்தை அலம்பிக்குவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டுக்குள்ளே வரலாம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்கள் குளிக்கும் தண்ணீர்லையும் கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து குளிச்சுக்கோங்க. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை சக்திகளுமே இதனால் நீங்கும். இந்த கல் உப்பை வைத்து எவ்வளவோ நம்ம வந்து பரிகாரம் செஞ்சுருப்போம். ஆனால் இது வந்து நமக்கு வந்து திருஷ்டி போக்குறதுக்கும் நம்ம மனக்குழப்பத்தை போக்குறதுக்கும் பயன்படுத்தலாம். செல்வம் பெருகுவதற்கும் நம்ம பயன்படுத்தலாங்க. ஆனால் இந்த மாதிரி மிக மிக எளிமையான ஒரு பரிகாரம் இது. இது வந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த பரிகாரமும் கூட. இதை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா மறுபடியும் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தீர்ற வரைக்கும் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யலாம். இப்போ வந்து உங்களுடைய தரித்திரம் நீங்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, பண வரவு இல்லாத இருக்குது, பணத்தட்டுப்பாடாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு கைக்கு கொஞ்சம் பணம் வர வரைக்குமாச்சும் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். வார வாரம் ஒரு முறை நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு தான் செலவு பண்ணணும். நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.